Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்பத்தார் அனைவரும் நலமாக இருக்காங்களா? உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்கள் நலமாகவே இருக்கோம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், மேலும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணியில் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான ராசி பலன்களையும் பொதுவான ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்கள் தவறிட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் அப்படின்ற பகுதியில் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை ஆக்சஸ் பண்ணீங்க அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வீடியோ கீழே இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேமுக்கு நேராக இந்த ராசிக்கு உண்டான லிங்க், rasi palan லிங்க் வந்து இருக்குங்க. ஸோ அந்த லிங்கை நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்கன்னா போதும், நமது வீடியோவுடைய முகப்பு பக்கம் ஓப்பன் ஆகும், நமது சேனலுடைய முகப்பு பக்கம் ஓப்பன் ஆகும். அதில் கீழே வந்தீங்கன்னா ரீசெண்டான நமது வீடியோக்களை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்க முடியும். ஸோ அதை பயன்படுத்திக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அனைத்து ராசிக்காரர்களும் நமது வீடியோவை பார்த்து பலன் பெற முடியும் என்பதால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபதினமாக கொண்டாடக்கூடிய, திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் பரிபூர்ணமான இறையர்களை பெற முடியுங்க. கூடவே வந்து நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக பரிபூர்ணமான ஐஸ்வர்யங்களை, நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ணமான அருளை கண்டிப்பாக பெற்றிட முடியும் என்பதால் தாராளமாக இன்றைய தினம் நீங்கள் இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னிலிருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருத வருடம் மாசி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் திருவோண விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசியிலே ராசி அதிபதி குரு பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறார்கள். நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் பகவான் இன்றைய தினம் பதினோராம் இடத்துல ஒன்றாக இணைந்து காணப்படுகிறாருங்க. இன்றைய தினம் மூன்று கிரக சேர்க்கையானது ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. ஐந்தாம் இடத்துல சனி, சந்திரன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது.
இரண்டு விதமான சுபகிரகங்களை ஏழாம் இடத்தை வந்து பார்த்துக்கிட்டு இருக்குங்க. இது மிகச்சிறந்த யோகம் அமைப்பு. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய வகையில் நல்ல தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. வியாபாரிகளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. நல்ல தன லாபங்கள் கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் என்ன இறைவனிட்ட பிரார்த்தனை பண்றீங்களோ அது எல்லாமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எல்லா விதமான காரியங்களையும் முயற்சி பண்ணுங்க. பெரும்பாலான காரியங்கள் உங்களுக்கு மேக்சிமம் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களை நம்பி யார் யார் வந்திருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நீங்க கை கொடுத்து உதவிக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் நல்ல செய்திகள் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இருக்கு. மறைமுகமாக இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உடல் திறனை பராமரிக்கக்கூடிய வகையில நீங்க ஏதாவது ஸ்போர்ட்ஸ்ல ஜாலியாக கலந்துக்கூடிய வாய்ப்பு இருக்கும், அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் கல்விக்காக கொஞ்சம் பணம் நீங்கள் கூடுதலாக செலவிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். மேலும் இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு வருவதற்கான நல்ல அறிகுறிகள், நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நல்ல செய்திகள் வந்து சேரும் நாள் இன்றைய தினம். சகோதரர் வழியில நல்ல அனுகூலமான சூழ்நிலைகள் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் தொழில் வளர்ச்சியில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் அகலக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சிக்கான நல்ல ஒரு முன்னேற்ற பாதை இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளுக்காக நீங்கள் ஓடிட்டே இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கான ஓய்வு நேரத்தை நீங்க மறந்துடுவீங்க. ஸோ அதுக்காகவும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி உங்களுக்கான ஓய்வு நேரத்தை நீங்கள் சிறப்பாக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மாலை நேரத்துல நண்பர்களுடன் நீங்கள் சிறப்பாக உற்சாகமாக இருக்க முடியும் என்பதால் அதற்கான பிளான் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக மிக பிரகாசமாக மாலை நேரமாக மாறக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவருக்கான நேரத்தையும் நீங்கள் கொடுக்க வேண்டியது அவசியம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கையில நல்ல இனிமையை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரம் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு உங்கள் காதலுடன் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமும் சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் குடும்ப பெரியோர்களிடம் நீங்கள் சூழ்நிலை தகுந்த மாதிரி அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. வியாபாரத்துல வேலையாட்களுடைய ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பாக பெருகும். கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு உங்க துறையில் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. சுபகாரியங்கள் ஏதாவது நடத்தும் போது உங்களுக்கு பொறுப்புகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் சமுதாய பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல செல்வாக்கான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. நிறைய நபர்கள் புதிதாக அறிமுகமாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக டபுள் பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினசரி நமது ராசி பலன்களை நீங்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியுங்க. ஸோ எல்லா வீடியோவும் நீங்கள் தினசரி பார்க்க முடியும், மிஸ் பண்ணாமல். ரெண்டாவதாக, நீங்கள் உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுடைய பொதுவான rasi palangal நல்ல ஒரு வழிகாட்டியாக உங்களுக்கு அமையும் என்பதால் அதை நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். தினசரி பிளான்களை உங்களால் சிறப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. ஸோ இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் கண்டிப்பாக நமது சேனலோடு இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே பேர் ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றுறதுக்கு ரெட் கலரையும் மெரூன் கலரையும் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலமான சாதகமான நல்ல சூழ்நிலைகள் இருக்கும். அதை பயன்படுத்திக்கங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய போட்டிகள் பொறாமைகள் எல்லாமே இப்பொழுது விலகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு என்னென்ன ஆதரவு வேணுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். வியாபாரத்துல வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். அலுவலக பணிகளை உயரதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். சுபகாரியங்கள் குறித்த விஷயங்கள் நடக்கும் பொழுது நீங்கள் தான் அதிக செல்வாக்கோட இருப்பீங்க. உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் தருவாங்க. இன்றைய தினம் ஆதரவு பெருகும் அற்புத நாள் இன்றைய தினங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க விருப்பத்திற்கு பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்க வாயில் கதவை தட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் கண்டிப்பாக சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. அது மீண்டும் எப்பொழுது வரும் இந்த வாய்ப்பு அப்படின்னு தெரியாது. அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கலை சார்ந்த பணிகளை ரொம்ப ஈடுபாடு ஏற்படும். இன்றைய தினம் நீங்கள் பெரியவர்களிடம் சூழ்நிலை தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து போங்க. ஃபிளெக்சிபிளாக இருங்க. இன்னைக்கு புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாவாங்க. சமுதாய பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு செல்வாக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே நம்ம வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஸோ லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பற்றின கமெண்ட் தெரிவிக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக உங்களது குறைகள் எங்களது குறைகளை நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ எங்களுடைய அந்த வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்காத புதியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுறது மூலமாக தினசரி ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு நமது வீடியோ வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக பார்த்து பிளான் பண்ணிக்கிறதுக்கு உங்கள் வாழ்க்கையை பிளான் பண்ணிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே இந்த சிறப்பான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. மற்ற ராசிக்காரர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, மீனராசி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா நீங்கள் நமது டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க் இருக்கு இல்லையா, நமது வீடியோவில் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த இந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் நண்பர்களும் அவருடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். நீங்களும் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய மற்றவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதிங்கிற புதிய விஷயங்களோடு நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.